வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அத்தமையுமே கடவுள்கிட்ட கேட்பேன். எப்பயுமே நான் ஒரு வித்தியாசமான சமையல் செய்வேன். இந்த சமையல் செய்கிற மெத்தடில் நிறைய செஞ்சுருக்கிறேன்ப்பா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வீடியோவே நான் உங்களுக்கு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். எந்த எண்ணெயில் செஞ்சாலும் இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதே இதை வந்து சிக்கன் வச்சு செய்யலாம், மட்டன் வச்சும் செய்யலாம். ஆனால் இதில் வந்து சின்ன சின்ன பொடி உருளைக்கிழங்கு போட்டும் இதே மெத்தடில் நம்ம செய்யலாம். பொடி கருணக்கிழங்கு இருக்குல்ல, அதுலேயும் செய்யலாம். இப்போ எண்ணெய் சூடு ஏறிச்சு. மூணு கைப்பிடி நிறையா வந்து முருங்கைக்கீரை, ஒரு கிலோ சிக்கனுக்கு மூணு கைப்பிடி, அரை கிலோவுக்கு ஒன்றரை கைப்பிடி நிறையா நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை போட்டுக்கணும். இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து மஞ்சள்தூள் உப்பு போட்டு நல்லா அலசிட்டு கீரை வடிகட்டுற கிண்ணம் இருந்துச்சுன்னா அதில் வடிகட்டிங்க, இல்லைன்னா ஜல்லி கரண்டியிலே கூட வடிகட்டிக்குங்க. தண்ணி இல்லாமல் ஏன் எடுக்க சொல்கிறேன்னா, எண்ணெயில் போட்ட உடனே சட சடன்னு நமக்கு எண்ணெய் மேலே தெறிக்கும். அது வந்து தேவையில்லாமல் கொப்பளம்லாம் போடும். அதனால் எனக்கு தெரிஞ்சதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா அலசிட்டு அந்த கீரை க இது பண்ணுற கூடையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் மூணு கைப்பிடி வந்து எண்ணெயிலும் நெய்யிலும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுக்கிற இந்த எண்ணெய் மூணு கரண்டி எண்ணெய் ஒரு கரண்டி நெய் ஊற்றணுமா கவிதான்னு கேட்டால், சில பொருள் வந்து இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்குமே. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணால் ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி அரை குழி கரண்டி அளவுக்கு வந்து நெய் ஊற்றி கூட நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க. இப்போ என்ன மாதிரி மூணு கைப்பிடி ஒன்றா போட்டு செய்ய தேவையில்ல, கொஞ்சம் கம்மி கம்மியாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்படி கூட நீங்கள் செய்யலாம், உங்கள் விருப்பம் தானே. ஆனால் நான் வந்து செய்கிற மெத்தடு இதுதான். இப்படி நான் வந்து மூணு கரண்டி ஊற்றணுமா, கடகடன்னு போட்டோமா, பொரிச்சோமா, எடுத்தோமா, வேலையை முடிச்சோமா அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அடுத்தடுத்து இந்த வீடியோ எடுக்கிறதுனும் அதுக்கப்புறம் நிறையா வீடியோ எடுக்கணும், எல்லாமே நானே தனியாக செஞ்சிட்ருக்கிறேன் இல்லையா. அதனால் உங்களுக்கு என்னோடய சுச்சுவேஷன் தெரியும். அதனால் நான் வந்து பார்க்க மாட்டேன். டேஸ்ட்டு ரொம்ப பார்ப்பேன்ப்பா. இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுக்கணும். அதே எண்ணெயே நம்ம வந்து திருப்பி, ஏன்னா அதில் எண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது, முருங்கைக்கீரையோட வாசனையும் இருக்குது இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு பொரிஞ்சு எடுக்கணும்ப்பா. இந்த அளவுக்கு பொரிஞ்சு எடுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து அதே எண்ணெயில் வந்து நான் மூணு வெங்காயம், அஞ்சு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கறிப்பட்டையெல்லாம் போட்டு நீங்கள் தாளிக்கக்கூடாது. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்ப்பா டேஸ்ட்டு. அதனால் இதுக்கு வந்து கறிப்பட்டையெல்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது.
இப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து பச்சை மிளகா அப்புறம் வெங்காயம். எப்பயுமே வந்து எந்த குழம்பு நான் செஞ்சாலும் ஒன்று பச்சை மிளகா வெங்காயம் போட்டு செய்கிறேன்னா அதை ரெண்டு மட்டுமே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குவேன், வதக்கி எடுத்துக்குவேன். அப்போ வந்து பச்சை மிளகாவும் போட்டுருவேன், மஞ்சள் போட்டுருவேன், அதுக்கப்புறம் வந்து உப்பும் போட்டுக்குவேன். ஏன்னா இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிறது தான் நமக்கு வந்து குழம்புக்கு ஒரு தனி சுவையை தரும். எப்பயுமே பச்சை மிளகாவும் அந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். நீங்கள் இப்போ நான் செய்கிற அதே மெத்தடு தான் பொடி கருணக்கிழங்குலேருந்து பொடி உருளைக்கிழங்கு வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வெஜிடேரியன் செய்யலாம், வெஜிடேரியனும் செஞ்சு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். எதில் செஞ்சாலும் இந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சுப்பா. இது வந்து வதங்கும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சத்தூளும் உப்பு போட்டு வதக்க போகிறோம். எப்பயுமே நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா வதக்குங்கப்பான்னு சொல்லுவேன். இப்போ மீன் குழம்புலாம் வைக்கிறோன்னா நான் சொன்னேன் இல்லையா, மஞ்சள். ஓ என் மஞ்சளை பற்றி சொல்லிடுறேன்ப்பா. நான் வந்து நிறைய பசு மஞ்சள் தான்ப்பா இப்போ வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் வந்து பத்து கிலோ அரைச்சேன், அதில் வந்து நிறைய பேருக்கு கொடுத்தேன். ஆனால் நான் வீட்டு யூஸுக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா. ஏன்னா பசு மஞ்சள் இருக்கிற வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதனால் நான் அதை எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே நைட்டில் வந்து இப்போ நான் டீ காஃபிலாம் குடிச்சிட்டு நிறைய பேர் என்னை கேட்குறீங்க, கவிதாம்மா நீங்கள் வெயிட் லாஸ் ஆனோடனே பல்லு எடுப்பாக தெரியுதுன்னு. எனக்கு தெரியும்பா, நான் வந்து வெயிட் லாஸ் ஆனேன்னா எனக்கு பல்லு எடுப்பாக தெரியும் தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வெயிட் லாஸ் பவுட்ரு வந்து எல்லோரும் கேட்குறீங்க. நம்மளது வந்து ரொம்ப டாப்பில் போகிறது வந்து வெயிட் லாஸ் பவுட்ரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய செலவு தூள், இது ரெண்டுமே பாராட்டாத வாயே கிடையாதுப்பா. அதுக்கப்புறம் நம்மளுடைய பூண்டு ஊறுகாவை எல்லோரும் அவ்வளோ பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பூண்டு ஊறுகாய் வந்து எனக்கு தெரியும், பூண்டு ஊறுகாய் வந்து லைட்டாக வதங்கினா இனிப்பாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அதனால் நான் அதில் வெல்லம் போட்டு யூஸ் பண்ண மாட்டேன். பூண்டு அரைச்சி போட்டு யூஸ் பண்ணுறால அதனால் லைட் ஸ்வீட் இருக்கும், செம்மையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் பாருங்கள், பச்சை மிளகா போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, அதுக்கப்புறம் பசு மஞ்சளும் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, எல்லாமே நல்லா போட்டு நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தக்காளி போகிற வந்துருச்சு. நம்ம வந்து இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னும் போடலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தக்காளி பழம் நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு தக்காளி பழமாக எடுத்துக்கிட்டேன்ப்பா. இப்போ வந்து தக்காளியிலேருந்து கொஞ்சம் சாறு வந்தால் போதும், நம்ம வந்து சிக்கனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மட்டன் செய்கிறீங்க இதே மெத்தடில் அப்படின்னா, நல்லா மட்டன் குக்கரில் வெ வெந்ததுக்கப்புறம் அதோடைய தண்ணி, அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த குழம்பு வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ சிக்கனில் செய்ய போகிறோம், நம்ம தான் சிக்கனில் தண்ணி ஊற்றணும். நம்ம வதங்கும் போதே கொஞ்சம் வந்து தண்ணி விடும்.
எப்பயுமே நம்ம வந்து வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு இஞ்சி பூண்டு போட்டோடு நம்ம வந்து இது போடுறோம் இல்லையா, மஞ்சள் தூள் எல்லாமே கொஞ்சம் லைட்டாக இஞ்சி பூண்டு வந்து லைட்டாக அடியில் பிடிக்கும் தான். நம்ம அதை கிண்டி விட்டு கிண்டி விட்டு நம்ம செய்யும்போது அந்த தக்காளியிலேருந்து வர தண்ணியோடு சேர்ந்து அது தனியாக பிரிஞ்சு வந்துடும். சாப்பிடும்போது டேஸ்ட் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தக்காளி வதங்கிடுச்சுப்பா. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா கறி போட்டுக்கலாம். நம்ம ஊற்றின ரெண்டரை கரண்டி எண்ணெய், ரெண்டு கரண்டி எண்ணெய், ஒரு கரண்டி குழி கரண்டி நெய், அதோடு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு கிலோ சிக்கன். ஸோ அந்த சிக்கனில் என்ன கருப்பாக இருக்குதுன்னு கேட்குறீங்களா, அந்த முருங்கைக்கீரை நான் வதக்கிட்டு அந்த கரண்டி எடுத்து நான் அதில் வச்சுட்டேன் தான். இப்போ நம்ம சிக்கன் போட்டாச்சு. சிக்கன் போட்டு சிக்கன்லேருந்து வர தண்ணியோடு நம்ம அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே அதில் சேர்ந்து வதங்கி வரும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அந்த மாதிரி செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். Okay right. இப்போ வந்து நல்லா தக்காளியோடு சேர்ந்து கறி வரு வதங்கி வருது இல்லையா, அப்போ அந்த கறியிலேருந்து வர தண்ணியோட கறி கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய கறி குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே, ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவைப்பட்டதுன்னா நாங்கள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கிட்டோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அவ்வளோதான்ப்பா. ஸோ நம்ம நல்லா கறியோடைய அந்த நம்ம போட்ட கறி குழம்பு மசாலா, இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இதோட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். அப்புறம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லையா, நம்மளுடைய சாம்பார் பொடியை பாராட்டுறீங்க, நம்மளுடைய வத்த குழம்பு, அதுக்கப்புறம் மோர் குழம்பு மிக்சிங், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாராட்டுறீங்க. நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருந்தேன், நான் அரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி வந்து இது அதிகமாக தேவை இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. நீங்கள் வந்து இப்பயும் சொல்கிறேன், இந்த சிக்கனை இப்படி செய்யணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒரு வாட்டி என்னை நம்பி செய்யுங்க. எனக்கு இந்த சிக்கனில் இந்த மாதிரி முழு முழு பச்சை மிளகா போட்டு செய்யறது வந்து அவ்வளோ பிடிக்கும்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து அதை தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும்.
அவ்வளோதான். தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா முருங்கைக்கீரை, நம்ம அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அதை நம்ம வந்து எல்லாத்தையும் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டேன்.
நம்ம ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டாச்சு.
இப்போ ஒரு தட்டு போட்டு நல்லா விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நான் உப்பு காரம் பார்த்துக்கிறேன்ப்பா. ஏன்னா நமக்கு ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா நான் பார்த்து, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃபேமிலிக்கு எப்படியோ அது மாதிரி நான் செஞ்சிட்டேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் இப்போ ஒரு தட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இருக்குல்ல, நம்ம போட்டுக்கலாம். இதே மெத்தடு தான்ப்பா. உருளைக்கிழங்கு பொடி, கருணக்கிழங்கு, அப்புறமா பொடியாக நறுக்குன்னா நம்ம நான் சொன்னேன்னா உப்பு கம்மியாக இருந்துச்சு, உப்பு போட்டுட்டேன். வந்து ஐயோ மறந்துட்டேன் பாருங்கள். ஆ பொடி கருணக்கிழங்கு, அதுக்கப்புறமா சேப்பக்கிழங்கு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு எல்லாமே இதே மெத்தடில் நம்மளுடைய கறி குழம்பு தூள் போட்டு இதேமாதிரி செஞ்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா அந்த முருங்கைக்கீரையை, அதையும் போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். இதுனா இப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னுவாங்க. வெஜிடேரியன்லேயும் செய்யலாம்ப்பா. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. இந்த மாதிரி நான் நிறையா செய்வேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம போட்டாச்சு. உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பும் போட்டாச்சு. தட்டு போட்டு கொதிக்க வச்சிட்றேன். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை போடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த முருங்கைக்கீரையும் போட்டாச்சு. நான் சொன்னேன்ல, மூணு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரை எடுத்தால் இவ்வளோ தான்ப்பா வரும், நிறையெல்லாம் வராது. அதுவும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது என்ன ஆகும்னா இன்னும் சுருங்கி கம்மியாயிடும். முருங்கைக்கீரை போட்டாச்சு. இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்னும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கிக்கலாம். தேங்காய் பூவை திருவி கூட போட்டு நீங்கள் இந்த கிரேவி பண்ணி இறக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணாலும் செய்யலாம். இது வந்து எப்படி செஞ்சாலும் இதோட சுவை மட்டும் எப்பயுமே மாறவே மாறாது. ஒரு வாட்டி என்னை நம்பி இதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் போட்டு, பொரிச்ச முருங்கைக்கீரை போட்டு சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கப்பா. நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா, இல்லை உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா, இந்த இந்த சிக்கன் வந்து முருங்கைக்கீரை இந்த சிக்கன் ரைஸோடு சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும். அது வந்து நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு சாம்பார் பொடி வந்து நான் ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? நீங்கள் வந்து இந்த சிக்கன் கிரேவி ரைஸோடு சாப்பிடும்போது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும். அது வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா உங்கள் வீடு தேடி என்னுடைய சாம்பார் மசாலா வரும். ஓகே, இது வரைக்கும் நீங்கள் நான் சொன்னதை பொறுமையாக கேட்டது பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.